ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் சகோதரன் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வி நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்குடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்மை வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் சொல்லிட்டு வேதத்தில் நிறைய இடத்துல வந்து அடையாளப்படுத்தியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது நாம் யாருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி.
ஓகே சார், நல்லா வந்து ஒரு அன்புக்குரிய ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ரொம்ப அழகான வந்து ஒரு பதிலை நம்ம ஆண்டவர் வேதத்தில் காமிச்சிருக்காரு. நம்ம அதை பார்க்கலாம். எந்த தலைப்பின் கீழே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் யாருடைய பிள்ளைகள் அப்படின்னு தலைப்பில் பார்க்கலாம். சார், நீங்கள் நல்ல வேதத்தை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை வந்து நிறைய இடங்களில் வந்து பிள்ளைகள் சொல்லி நிறைய பேர் அங்கே அட்ரஸ் பண்ணி பேசியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம்
ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், என் பிள்ளைகளே.
பார்த்தீங்களா? இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் அவர்கள் சொல்கிறாங்க, என் பிள்ளைகளே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அப்போஸ்தலனாகிய யோவான் அவர்களுக்கு வந்து பிள்ளைகளா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு தகப்பனுடைய அந்த அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் தான் அந்த வார்த்தைகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்லுவாங்க. கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் படிங்க.
கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், என் சிறு பிள்ளைகளே.
பார்த்தீங்களா, என் சிறு பிள்ளைகளே அப்படின்னு சொல்றார்.
ஓகே.
இன்னொரு அழகான வசனம் பாருங்க, ஒன்று கொரிந்தியர்ல நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் படிங்க.
ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், கிறிஸ்துவுக்குள் பதினாயிரம் உபாத்தியாயர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே.
பார்த்தீங்களா? ஸோ இங்கே கூட அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ஒரு தகப்பன் அப்படின்ற நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் அந்த வார்த்தைகளை நாங்கள் பேசியிருக்காருன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அப்போஸ்தலனாகிய யோவான் அவர்களும் சரி, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களும் சரி, அந்த தகப்பனுக்குரிய அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் தான் அந்த வார்த்தைகள்லாம் பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய வசனங்கள் வேதாகமத்தில் வந்து காமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் படிங்க.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள்.
பாருங்க, நம்ம எல்லாரும் வந்து வெளிச்சத்தின் பிள்ளைகள், பகலின் பிள்ளைகள்.
ஓகே
அப்போ புரியுதுங்களா? அப்போ நம்ம வந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளா இல்லை பகலின் பிள்ளைகளா அப்படின்னு சொல்லும்போது அங்கே எதை பற்றி பேசுகிறாங்க, என்ன ஒரு உள்நோக்கம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து தெரிஞ்சுப்போம்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா?
ஓகே
அப்போ அந்த மாதிரி இப்போ நம்ம நாலு வசனங்கள் பார்த்துட்டோம், நாலு இடங்களில் பார்த்துருக்கோம். ஒன்று யோவானில் அப்போஸ்தலனாகிய யோவான் அவர்களும், கொரிந்தியர் சபைக்கு எழுதும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களும், கலாத்தியில கூட படித்தோம், என் சிறு பிள்ளைகளே, அங்கே கூட இருக்குது, என் சிறு பிள்ளைகளே கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் அப்படின்றாரு.
ஓகே
இப்போ ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னும் சில வசனங்கள் பாருங்கள். உதாரணத்துக்கு வந்து எபேசியரில் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பாருங்களேன்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம்.
ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோபாக்கின் பிள்ளைகள். இன்னும் சில இடங்களில் நீங்கள் அதே தொடர்ச்சியாக நீங்கள் வாசிக்கும் போது கூட பார்த்தீங்க அப்படின்னா கீழ்ப்படியாமின் பிள்ளைகள், அது வந்து எபேசியரில் நீங்கள் ஆறாம் அதிகாரத்தில் படிக்கும்போது கூட படிக்க வேண்டாம் படிக்க வேண்டாம் அங்கே கூட பார்த்தீங்கன்னா பதினோராம் வசனத்துலேருந்து கூட அங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம்.
ஓகே.
அதுமாதிரி எபேசியர் ரெண்டு ரெண்டு நிறைய வசனங்கள் இருக்குது. அப்போது இந்த கோபாக்கினின் பிள்ளைகள், கீழ்ப்படியாமின் பிள்ளைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் காமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்போ நாங்கள் யோவான் சொன்னாங்க, பவுல் அவர்கள் சொன்னாங்க, அப்புறம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பகலின் பிள்ளைகள், கோபாக்கின் பிள்ளைகள், கீழ்ப்படியான் பிள்ளைகள், இப்படி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையா அடையாளப்படுத்தி காமிக்கிறாங்க. அப்போது இப்போ பாருங்க, கோபாக்கினின் பிள்ளைகள் சொல்லும்போது இப்போ கோபாக்கினின் பிள்ளைகள் அப்படின்னா கோபாக்கினி தான் தகப்பன். அப்போ இந்த தகப்பன் எப்படியோ அதே மாதிரி தான் பிள்ளைகள் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல புரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, இப்படி அநேக இடங்களில் நம்மளை பிள்ளைகள் பிள்ளைகள் அடையாளப்படுத்திருக்கும் பொழுது நம்ம யாருடைய பிள்ளைகள் அப்படின்னு தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்தீங்கன்னா அவரும் நம்ம பிள்ளைகள்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
பாருங்க, யோவான்ல இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் படிக்கலாம்.
யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே.
பார்த்தீங்களா, பிள்ளைகளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு பிள்ளைகளா, அல்லது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுக்கு பிள்ளைகளா, அல்லது வெளிச்சத்தின் பிள்ளைகளா, பகலின் பிள்ளைகளா, கோபாக்கின் பிள்ளைகளா, அல்ல கீழ்ப்படியாமைகளை போகும்போது கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளா, அல்லது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு பிள்ளையா அப்படின்னு கூட நம்ம கேள்வி வந்து நிச்சயமா வரணும்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு அருமையான ஒரு உண்மையை பார்த்தீங்கன்னா அங்கே எழுதி காமிச்சாங்க நம்முடைய பிதாகிய தேவன். பாருங்க, மல்கியால ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் படிக்கலாம்.
மல்கியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாம் எல்லோருக்கும் ஒரே பிதா இல்லையோ?
பார்த்தீங்களா, நம்ம எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோன்னு சொல்லி ஒரு கேள்வி கூட கேட்குறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா?
ஓகே.
அவர் நல்லா கவனிங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரே பிதான்னு சொல்லும்போது நம்ம எல்லாரும் சொல்லி வரும்போது அந்த இடத்துல எல்லோரும் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் நம்முடைய இயேசு கிறிஸ்து முதற்கொண்டு. அப்போது நம்முடைய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு சேர்த்தே ஒரே பிதான்னு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு பாருங்க, உதாரணத்துக்கு ஒரே ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிங்க.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே.
பார்த்தீங்களா, இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணுங்க. பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி நீங்கள் எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் படிச்ச பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா அங்கேயும் கூட அங்கே சொல்லப்பட்டிருக்கும்.
ஓகே.
என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் ஒரே பிதான்ற ஒரு காரியம் கூட சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமைக்குள்ளாக பார்த்தீங்கன்னா நம்மளை வேதம் வழிநடத்தும் பொழுது இப்போ யாருடைய பிள்ளைகள் மறுபடியும் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் பிரதர் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் அல்ல அப்படின்னு தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு உண்மை. நாம நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்றதான் வேதத்தினுடைய சட்டம், நம்முடைய ஆண்டவருடைய வந்து ஒரு அருமையான உண்மை என்று கூட நம்ம கவனிக்கிறோம். பாருங்க, கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் படிக்கலாம்.
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே.
பார்த்தீங்களா, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரா இருக்கிறீங்க. அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனுடைய ஒரு புத்திரர்னு கூட பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்க, எபேசியர்ல முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து படிங்க.
எபேசி எபேசியர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி.
பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்து மூலமாய் அப்படின்னு சொல்றார்.
ஓகே.
அப்போ மிக மிக தெளிவாக வேதத்தில் அந்த உண்மைகள் காமிக்கப்பட்டிருக்கு. நாம நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக அவரை பற்றக்கூடிய, அவரை புரிந்து கொள்ளக்கூடிய, அவரை பற்றின விசுவாசத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் தேவனுடைய பிள்ளைகள், புத்திரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக காமிக்கப்பட்டிருக்கு. கடைசி ஒரு வசனம் மட்டும் படிக்கலாம் பாருங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் படிங்க.
ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
பார்த்தீங்களா? இப்படி பல இடங்கள்ல மிக மிக துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் உண்மையாகவும் அடையாளங்களை நம்முடைய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனாகிய கர்த்தர் எழுதி வச்சிட்டார். இந்த அடையாளங்களை பிசாசானவன் உலகத்துல வந்து ரொம்ப அருமையா என்ன பண்ணிருக்காங்கன்னா மாத்தி வச்சிருக்கிறான்னு சொல்லி கவனிக்கிறோம். புரிஞ்சுங்களா? அப்போ நாம வந்து சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய புத்திரராக மாறக்கூடிய வாய்ப்பு நம்முடைய இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்டதுனால இன்னைக்கு உலகத்துல வந்திருக்குது.
ஓகே
இன்னைக்கு அநேகர் தேவனுடைய புத்திரர் என்றக்கூடிய தகுதிக்குள்ளாக வந்திருக்கிறாங்க. இன்னும் அநேகர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள், அநேகர்ன்றதை விட கிறிஸ்தவர்கள் இந்த தகுதிக்குள்ள இன்னும் வரல, அதை புரியாம இருக்கிறாங்க.
ஓகே
அப்போ நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஒருவேளை அந்த காணொலியை பார்க்கக்கூடிய அநேக சகோதர சகோதரிகள் கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க, சரிங்களா? என்ன நிதானிச்சு பார்க்கணும் அப்படின்னா, நம்முடைய தகப்பன் யார், நம்ம யாருடைய புத்திரர்கள் பார்க்கும் பொழுது நாம சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய புத்திரர்கள் சொல்லி பார்க்கிறோம். எப்படி ஆனோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்ட இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரிஞ்சு அந்த விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்முடைய தேவனின் புத்திரன் சொல்லி சொல்லி காமிக்கப்பட்டிருக்க தவிர மற்றபடி நம்ம யாருடைய புத்திரரும் கிடையாதுன்றதை வேதம் நமக்கு மிக தெளிவாக காமிக்கிறதை புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது பிரதர், தெளிவாக புரிஞ்சுது பிரதர்.
உங்களுடைய சந்தேகம் தெளிவாயிடுச்சா?
நாம் வந்து பிதாவாகிய தேவனுடைய புத்திரர் அப்படின்றத வந்து வேதத்தின் மூலமாக விளக்குனீங்க. ஸோ நன்றி.
நன்றி, thank you.